கர்த்தாவே, உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அவர் பிரதி உத்தரமாக, என் பிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும் என்றார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு வேரோடே பிடுங்கப்படும் என்பதே. எருசலேமிலிருந்து வந்த வேத பாரகரும் பரிசேயரும் இயேசுவினிடத்தில் வந்து, உம்முடைய சீசர்கள் பாரம்பரியத்தை மீறி கை கழுவாமல் போஜனம் பண்ணுகிறார்கள் என்றார்கள். அதற்கு இயேசு அவர்களுக்கு பிரதி உத்தரமாக, பரிசேயர்களான நீங்கள் பாரம்பரியத்தை கடைபிடித்து தேவனுடைய கற்பனைகளை மீறுகிறீர்கள். உன் தாயையும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்ற தேவனுடைய கட்டளையை மறந்துவிட்டு பாரம்பரியம் என்ற பெயரில் காணிக்கையாக பணம் கொடுத்து அவர்களை விலக்கி வைத்து விடுகிறீர்கள். இப்படியாக மாய்மாலம் செய்கிறீர்கள் என்று அவர்களை கடிந்து கொண்டார். அது மட்டுமல்லாது, என் பிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும் என்றார். தத்துவ போதனைகள், பாரம்பரியங்கள் இவைகளெல்லாம் மனிதர்களே ஏற்படுத்தி இருப்பதுதான். தேவனிடத்திலிருந்து வருகிறவைகள் மட்டுமே நிலைத்து நிற்கும். மனிதர்களுடைய ஆலோசனைகள், திட்டங்கள், பாரம்பரிய போதனைகள், தத்துவ உபதேசங்கள் அனைத்தும் வேரோடே பிடுங்கப்பட்டு போகும் என்று இயேசு சொல்லுகிறார். இன்று நாம் ஒரு தீர்மானம் எடுப்போம். தேவனிடத்திலிருந்து வந்த வார்த்தைகளையா, மனிதர்களுடைய தத்துவ போதனைகளையா, எதை நாம் பின்பற்றுகிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போமாக. இந்த உலகத்தின் தத்துவ போதனைகள் வேரோடு பிடுங்கப்பட்டு போகும். அவைகளை நாம் பின்பற்றாமல் இருப்போமாக. தேவனுடைய வேத வசன வார்த்தைகளின்படி நாம் நடப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய வேத வசனங்களை கடைபிடித்து நடக்கும்படியாக கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.